உடல இளையராஜா அது ஒரு பஞ்சாயத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த ஆள் தெரிஞ்சுதானே இறங்கியிருக்காரு உள்ளக்க. விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதானே இறங்கியிருக்காரு. அதை பத்தி யாராவது பேசுறாங்களா? அவரை உள்ள விட்டா எல்லாரும் உள்ள விடணும். அவர் ஒரு இடத்துக்கு கால் அடி வைக்கிறாரா நம்மளும் தான் போகணும். நமக்கு அந்த உரிமை கிடையாது. அப்படின்னா அவருக்கு மட்டும் தான் அந்த உரிமை இருக்கா? எல்லாரும் மனுஷங்க தானே? இதை பத்தி யாராவது யோசிக்கிறாங்களா? ஒரு பக்கம் வந்து இளையராஜா எனக்கு தெரியல, அவருக்கு சப்போர்ட்டா பேசுற வீடியோ தான் நான் பார்த்திருக்கேன். அவருக்கு எதிர்மறையா பேசுற வீடியோ பார்க்கல. ஆனா அவ்வளவு பெரிய ஆள் தெரிஞ்சுதான் இறங்கியிருக்காரு, விட மாட்டாங்க தெரிஞ்சுதான் இறங்கியிருக்காரு. ஏதோ ஒரு அசந்தர்ப்பமா விட்டுட்டாங்கன்னா நம்ம எத்தனை இடத்துல திருட்டுத்தனமா என்னென்ன வேலை பண்றோம், அங்க அது நடக்காதுன்னு தெரிஞ்சு பண்றோம்ல, அந்த மாதிரி ஒரு செயல் தான் அது. அப்படியே அவர் சாமி பக்தியில இருந்துட்டாரு, பேச்சுவாக்குல எல்லாருக்கும் அந்த உள்ளுணர்வு வேலை செய்யும். சில விஷயத்துல கான்சியஸா தான் இருப்பாங்க. இளையராஜாக்கு ஒரு இடத்துல அனுமதி இருக்குன்னா அது எல்லாருக்குமே கிடைக்கும், சாமானிய மக்களுக்கும் கிடைக்கும். அதாவது வழிபாடுன்ற இடத்துல நான் சொல்லுவேன். இதை பத்தி யாருமே விவாதிக்க போறதில்ல. இளையராஜா உடலையா இளையராஜா உடலை. இன்னொரு பக்கம் பெரியார் பக்கத்து தெரியும், அவங்க உட்காந்துக்கிறாங்க. நீ வந்து பெரியார் படத்துக்கு மியூசிக் போடல, இப்ப புரியுதா உனக்கு அப்படின்னு இந்த நாசமா போறாங்க இவங்க வேற. எனக்கு என்னமோ இவங்க அறிவார்த்தம் பேசுற மாதிரியே தெரியல. பெரியார் பகுத்தறிவு இயக்கம்ன்ற பேர்ல என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செஸ் விளையாண்டது கூட அதை ஒரு பஞ்சாயத்து, எதனாலுமே இவங்க பஞ்சாயத்தை மாத்துறதெல்லாம் இருக்காங்க தவிர இயல்பான பகுத்தறிவுலாம் இருக்கிற மாதிரி தெரியல. கட்டுமுரண்டிகள் தான் இவங்க. கட்டுமுரண்டித்தனமா இருந்துகிட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நெகட்டிவா போட்டுட்டே இருப்பாங்க. ஏதாவது நான் போஸ்ட் போடண்டா, நான் இதுல இருக்கேன்னா நான் டெய்லி ஒரு போஸ்ட் போடன்ற மாதிரி தான் மனநிலையில போட்டுருக்காங்க தவிர நியாயமான விஷயங்களுக்கு போடுற மாதிரிலாம் எனக்கு தெரியல. இந்த இடத்துல அவர் அவரால் ட்ரை பண்ணியிருக்காரு சாமியை பார்க்கணும்னு, விடலா விட்டு இதாவது அந்த இடத்துல அவ்வளவுதான். அது ஒரு சின்ன விஷயம். அதை வந்துட்டு நீ வந்து பெரியாருக்கு மியூசிக் போட மாட்டேன்டல, இப்ப பாத்தியா உன்னை உள்ள விடல பாத்தியா, உள்ள அவர் மட்டும் விடல, யாரையும் தனியா விட மாட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நேற்று கூட நான் வீடியோ போட்டேன், ஏத்தல, பார்க்க போறது இல்ல, பார்க்காத வீடியோ என்ன இதுக்கு ஏத்தணுங்க. சாமி எல்லாரும் கருவறை சாமி கிட்ட எல்லாரும் போலாம்டா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க வச்சுக்கோங்களேன். சாமி அலங்கோலமாக்கி வச்சிருவாங்க. அவர் அழகா அதுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணி அந்த சாமி பாக்குறதுக்கு மங்களகரமா சூப்பரா வச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க கிட்ட ஒப்படைச்சிரு, ஒரு ரெண்டு பேர் பூசாரியோ ஒரு பூசாரியோ யாரோ ஒருத்தர் அதை மெயின்டைன் பண்றப்ப அது கரெக்டா இருக்குது. பொதுமக்கள்கிட்ட ஒரு சாமி கிட்ட போகணும் விட்டுட்டாங்கன்னா அந்த தொட்டு கும்பிடுறதுல இருந்து மஞ்சள் பொடியை கொட்டுறது, குங்குமத்தை கொட்டுறது, திண்ணூரை கொட்டுறது, அந்த சாமி எவ்வளவு அலங்கோலம் பண்ண முடியும் பண்ணி வச்சிருக்காங்க. சில இடத்துல ஒட்டியே வச்சிருக்காங்க. அந்த சாமி மலை எதையும் போட்டுறாதீங்க தயவு செய்துனே போட்டு வைக்கிறாங்க. ஏன் நமக்கு அறிவு இல்ல, சாமி அந்த அளவுக்கு நம்ம அப்படியே பெரிய பக்தியில புடுங்குறோமா? அப்பதான் எனக்கு யோசனை இருக்கு, இவங்க எல்லாம் என்ன பக்தியில புடுங்குறாங்க? கையில காசு இருக்குன்னு வந்துடுறாங்க, நேரம் இருக்குன்னு செலவழிக்கிறாங்களே தவிர அந்த ஒரு கண்ணியம் அந்த சிலையை நம்ம மேல யாருன்னா ஒரு துவைச்ச தண்ணி பட முடியாதுங்க. சில நேரத்துல ஒரு நல்ல தண்ணியா நம்ம மேல தெரிச்ச கோவப்படுவான், எப்படி தண்ணி தெளிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா அந்த கடவுள் சிலை மேல மஞ்சள் பொடியை கொட்டுறது, திண்ணூரை கொட்டுறது, நம்மளே இஷ்டத்துக்கு அப்புவை கொண்டாந்து போடுறது, கற்பூரத்தை கொளுத்தி எங்க பார்த்தாலும் கற்பூரத்தை கொளுத்தி அந்த இடத்த வேற கருப்பாக்கி வைக்கிறாங்க. ஒரு இடத்த அந்த அழகு இருக்கிற மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு பொதுமக்களுக்கு மனசு வருமா? அலங்கோலம் பண்ணி விட்டுருவாங்க சாமி. எனக்கு அது ஒண்ணுதான், கருவறைக்குள்ள நம்ம நுழைஞ்சோம்னா அந்த சாமி அதோ கதி, சாமிக்கு பாதுகாப்பு இல்லை. அலங்கோலம் ஆக்கி விட்டு ஏன் என்னோட பக்தி நான் அந்த திண்ணூரை உன் மேல கொட்டிட்டு போறேன், என்னோட பக்தி இந்த மஞ்சளை உன் மேல கொட்டிட்டு போறேன், நான் ஒரு மாலை கொண்டு வந்து உனக்கு போட்டுறேன் அப்படின்னு அந்த சாமி அலங்கோலப்படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுவோமே தவிர அந்த சாமியை அப்படியே இருப்ப நான் தொடல, கருவறைக்குள்ள என்னை விட்டுட்டாங்க, நான் கிட்ட வரேன், சாமியை பார்க்கறேன் செய்யறேன், நான் தொடல, ஒண்ணுமே செய்யல, அப்படி என் கண்ணுல மட்டும் பார்த்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்ற புத்தியோட எவ்வளவு பேர் இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்ற தான் பயங்கரமா போராடுறாங்க. கருவறை சாமியவும் அலங்கோலம் பண்ணி விட்டுருவாங்கடா, இவங்களுக்கு எது மேலுமே மரியாதை கிடையாதுயா. ஒரு குரங்குத்தனம் தான் இருக்குது, குரங்குத்தனம் தான் நிறைய இருக்கு. ஒரு காவி ட்ரெஸ் அதே மாட்டிட்டே உடனே அதுக்கு ஒரு நம்ம மாட்டிட்டோம்னா அவ்வளவு நம்மள பக்திமான்னு நினைச்சாங்க. நம்ம உண்மைக்கு அந்த உடைக்கு தான் பயங்கரமா இருக்கு. நானே ரொம்ப அலர்ட்டா இருப்பேன். ஒருத்தன் காவி ட்ரெஸ் போட்டிருக்கான் அப்படின்றதுக்காண்டி அந்த ஆன்மீகத்துக்குரிய உடையை போட்டு பட்டையெல்லாம் அடிச்சிட்டான்றக்காண்டி அவன் நல்ல மனுஷன் கிடையாதுன்றதுல தெளிவா இருப்பேன். சின்னதா நமக்கே ஒரு சின்னதா அந்த இதாயிரும், கொஞ்சம் நில குறைஞ்சிரும்.
நிறைய பொய்த்தனம் தான் கடவுள் விஷயத்துல நிறைய நான் சொல்லுவேன், நிறைய பொய். ஒரு அரக்கன் வந்து காட்டுவாங்க சினிமாக்கள்ல, ஒரு அரக்கன் வந்து தேவதை உருவத்துல வரும். அதேதான் வெளியில நம்ம ஒரு உருவம், உள்ள ஒண்ணா இருக்கிறோம். கடவுள் பாதி மிருகம் பாதி தான் நம்ம. அப்ப கருவறைக்குள்ள நம்மளை விட்டோம்னா அந்த சாமியை உண்டு இல்லைன்னு பண்ணி விட்டுருவோம். அப்புறம் அந்த அதுக்குரிய தனித்துவமே மொத்தமா ஒரு கோயிலுக்குள்ள போனா எந்த சாமியுமே உருப்பட விடாம. நேற்று முந்தா நேத்து கூட திருவண்ணாமலையில அந்த சாமி கிட்டே பேசிட்டு வருவேன். ஒரு 4-5 சாமியில அந்த மஞ்சள் குங்குமம் கொட்டி வச்சிருந்தாங்க வச்சுக்கோ, போச்சு உடனே ஒரு வழி பண்ணி வச்சுட்டாங்களா அப்படிதான் பேசுவேன் நான். கும்பிட்டு மாட்டேன், அப்படி கும்பிட மாட்டேன். உடனே அலங்கோலம் ஆக்கிட்டாங்களா, குரங்கு பயல்களா இருக்காங்களா அப்படின்னு தான் நான் போயிட்டு இருப்பேன். அந்த ஒரு ரீசன் கிடையாது நான் கருவறைக்குள்ள போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு ரீசன், உள்ள போனோம்னா சாமி சிலையை அலங்கோலம் பண்ணி விட்டுருவோம். நம்ம குரங்கு கூட்டங்க அதை தான் செய்வோம். மனுஷர்கிட்ட வந்து கடவுள்கிட்ட ஒரு கண்ணியத்தை கடைப்பிடிக்கணும், ஒரு பணிவை கடைப்பிடிக்கணும், எந்த மாதிரியான ஒரு நல்ல குணத்தையும் கடவுள்கிட்ட கடைப்பிடிக்கணும் நம்ம நினைக்க மாட்டோம். கோயிலுக்குள்ள குப்பை போடுறோம், என்னன்னா ஒரு நம்ம வீட்டுல இருக்கிறத விட ஒரு கோயிலுக்குள்ள போனா தான் ரொம்ப அடாதடியா நடந்துக்கிறோம்னு நான் ஃபீல் பண்றேன். எல்லையற்ற சுதந்திரத்தோட கண்டவாக்குல நடந்துக்கிறோம். எங்க பார்த்தாலும் போர்டு வைக்கணும், இங்க குப்பை போடாதீங்க, இதை புடுங்காதீங்க, அதை புடுங்காதீங்க, இது பாவம், இது தப்புன்னு போர்டு வைக்கிறாங்க. அப்ப போர்டு வைக்கிறதே அசிங்கம். அப்ப நம்ம தப்பா அந்த அளவுக்கு நடந்துக்கிறோம்னு அர்த்தம். ஒருத்தவங்களை போர்டு வைக்க விடுறோம் பாருங்க, இங்க குங்குமத்தை தடவாதீர், திருநீரை வந்து நெத்தியில இட்டா நல்லது, நீ கீழே போட்டேன்னா மகா பாவம், இங்கே கொட்டினேனா கோயில கொட்டினேன்னா உன் நெத்தியில போடுறது அந்த திருநீரை வாங்குற, இதை கொண்டு போய் நீ வேற எங்கேயாவது சாத்தினா அது பாவம்னு எழுதி விட்டுறாங்க. பாவம் சொன்னா தானே கேட்பான், செய்யாதீங்க அப்படி சொன்னா கேட்போமா, இது பாவம், இது என்ன தோஷம், இந்த மாதிரியான வார்த்தை நமக்கு தேவைப்படுது. அதுக்காண்டி அந்த வார்த்தையை போடுறாங்க. அதேதான் கருவறை சாமியை பார்க்க நம்ம விட்டோம்னா அந்த சாமியை நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். அந்த சாமியை தான் அவங்க எவ்வளவு அழகா நீங்க ஒவ்வொரு இடத்துல அந்த கருவறை தெய்வத்தை என்ன அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. அது கிட்டத்துல மக்களை விட்டுட்டா நினைச்சு பாருங்க, உண்மைக்கே சாமி வந்து அந்த இடத்துல வந்துடுறாருன்னு வச்சுங்க, அந்த சிலைகளை வந்து சாமி வந்துடுறாருன்னு வச்சுங்க, ஒவ்வொருத்தனும் இப்படின்னுட்டே இருக்கிறதா, இல்லை எதையா கொட்டுறது, கற்பூரத்தை கொளுத்துறது. ஒரு இடத்துலலாம் நந்திக்கு இந்த திருவண்ணாமலை சுத்திட்டு இருக்கேன், நந்தி அங்கங்க ஏதாவது சாமி வச்சிருக்காங்க, ஒரு நந்தி இருக்காரு ஒரு இடத்துல, கற்பூரத்தை கொளுத்தி கொளுத்தி இந்த வில்வ மாலை போட்டிருந்து, வில்வ இலையில மாலை கண்ணுங்கரைன்னு கருகி போய் கிடக்குங்க. அப்ப அந்த நந்திக்கு எந்த அளவுக்கு சுடும். அப்ப அது கல்லுன்னு நினைக்கிறனாலதான் நம்ம அந்த அட்டகாசம் பண்றோம். அந்த புகையெல்லாம் போய் அடிச்சு கிடக்கு. அதே தான் இந்த திருவாரூர்ல கோயில்ல முன்னாடி ஒரு சாமி இருந்தது, இது இருக்குல்ல ராஜகோபுரத்து அந்த செவத்துல ஒரு சாமி இருந்துச்சு. அதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். இது என்ன சாமின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா அது கீழே கற்பூரத்தை கொளுத்தி கொளுத்தி அந்த சாமியை கண்ணங்கரையே ஆக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் ஒத்து பார்த்துட்டு பிள்ளையா இருங்க அப்புறம் கண்டுபிடிச்சேன் நான். ஒரு கடவுளை எப்படி இப்ப நம்ம இது பண்ணோம்னா நமக்கு அறிவே கிடையாது. அதுக்கு உருவமே இல்லாட்டு போயிட்டோம்னா நிம்மதியா போயிடும்ல. ஏதாவது உருவம் கிடைச்சாதானே பாடா படுத்துறோம். கற்பூரம் ஃபுல்லா கறி அடிக்குது, கெமிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நிறைய கோயில்களில் கற்பூரம் அளவோட கிடையாது. எங்க ஒரு இடத்துல கற்பூரம் அளவோடு பண்ணா அந்த இடத்த கறிக்கந்தே ஆக்கி வச்சிடும். பொறுத்து பொறுத்து அது திருவண்ணாமலையில முடியல, போட்டு கொளுத்திக்கிட்டே இருக்காங்க அங்கங்க. அந்த கற்பூரம் வேற பெருசு பெருசா கிடைக்குதா, வாங்கி வாங்கி எல்லாம் எங்கெல்லாம் எரியுதாங்க. இப்போ ஒரு பாதி கற்பூரம் கீழே விழுந்து கிடக்கு. எங்கேயா உயரத்துல கொடுத்தனா கீழே தான் கிடக்கு அந்த கற்பூரம். அவ்வளவு தீபம் என்னத்துக்குங்க? நமக்கு ஒழுங்கா நம்மளை ஒழுங்கா வழி நடத்துறதுக்கு ஆள் கிடையாது. அவன் அவன் சாமியார்னு கிளம்புறான், அவனுக்கு ஒரு கூட்டம் சேர்க்கறதுக்கு தான் தெரியுறானே தவிர கடவுளை நோக்கிய பயணத்துக்கு நம்மளை எவனுமே கொண்டு போக மாட்டான். என்னத்தே பெணாத்தரேன், நம்ம அவன் பின்னாடி ஒரு 500 பேர், இவன் பின்னாடி 1000 பேர், அவன் பின்னாடி லட்சம் பேர்னு எவன் எந்த சாமியார் பின்னாடியே சும்மா நம்மளோட சுயலாபத்துக்காக சுத்துறான், அவனோட சுயலாபத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறான். சாமியார் பக்தன் ரெண்டு பேருமே அவங்க சுயலாபத்துக்காண்டி சேரும்போது அதுல எங்க நம்ம எதை தெரிஞ்சுக்க போறோம்? ஒண்ணுமே கிடையாது.